அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்க அப்படின்னா, ராஜஸ்தான் மாநிலம் ஜோத்பூர் அப்படிங்கிற மாவட்டத்தில் வந்து ஒரு வியக்கத்தக்க ஒரு விஷயம் ஒன்று நடந்திருக்கு. அதாவது பள்ளி மாணவர்களுக்குள்ள இவ்வளோ ஒற்றுமை பண்பாடு இருக்குங்கிறது இந்த விஷயத்துக்கு பார்த்து நம்ம கற்றுக்கணும். அந்த அளவுக்கு ஒரு ரொம்ப இன்ஸ்பயரான ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, ராஜஸ்தான் மாநிலம் ஜோத்பூர் அப்படிங்கிற மாவட்டத்தில் ஒரு பள்ளி குழந்தை, ஒரு 7-8 வயசு குழந்தைக்கு கேன்சர் இருந்திருக்கு. அதனால கேன்சர் இருந்தால் அதிகபட்சமாக வந்து முடி உதிர ஆரம்பிக்கும், மொட்டை போகிற நிலைமைகள் வரும். அதனால் முடி உதிர்ந்ததுக்கப்புறம் அந்த அவங்க வீட்டில் வந்து மொட்டை போட்டு ஸ்கூலுக்கு அந்த பிள்ளையை அனுப்பும்போது அந்த பிள்ளைக்கு ஒரே மன அழுத்தம். நம்ம மட்டும் வித்தியாசமாக தெரியணுமே, நம்மளை வந்து ஒரு மாதிரி பார்க்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய ரொம்ப ஃபீல் பண்ணி மன அழுத்தத்தில் உள்ளே போயிடுச்சு. இதை கவனித்த டீச்சர்ஸ் எல்லாமே என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த குழந்தை ரொம்ப அஃபெக்ட் ஆகுது மன அழுத்தத்தில், இதை நம்ம போக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு என்ன பண்ணலான்னு யோசிக்கும் போது ஒரு யாருமே செய்ய மாட்டாங்க இந்த விஷயம் சொல்லப்போனால். அந்தளவுக்கு ஒரு வியக்கத்தக்க ஒரு விஷயம் சொல்லப்போனால் அப்படின்னா, எல்லா குழந்தைகளுக்கும் மொட்டை அடித்து அங்கே வேலை செய்கிற எல்லா டீச்சர்ஸ்க்கும் மொட்டை அடிச்சிருக்காங்க. மொட்டை அடிச்சுட்டு அவங்களுக்கு இந்த மொட்டை அடித்த விஷயம் அவங்களுக்கு தெரியாது. யாரும் அந்த கேன்சர் வந்த குழந்தைக்கு, பெண் குழந்தைக்கு தெரியாது. இப்போ யதார்த்தமாக ஸ்கூலுக்கு வரும்போது எல்லா குழந்தைங்களும் ஒரே மாதிரி மொட்டை அடிச்சிருக்காங்க. எல்லா டீச்சர்ஸும் ஒரே மாதிரி மொட்டை அடித்தோடனே அந்த குழந்தைக்கு ஒரே வியப்பாகி போச்சு. என்னடா அது திடீர்னு எல்லாம் மொட்டை அடிச்சிருக்காங்க, நேற்று நல்லா தான் இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த குழந்தையோட பார்வை. அந்த குழந்தைய வந்து மன அழுத்தத்திலிருந்து வெளியே எடுக்கிறதுக்கு இதுதான் ஒரே வழி, அந்த குழந்தைய ஊக்குவிக்கிறதுக்கும் இதான் ஒரே வழி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்கூல் நிர்வாகம் பண்ண விஷயம் வந்து சமூக வலைதளங்களில் பெரிய ஒரு நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு பெரிய அளவுக்கு ஒரு பாராட்டு எதிர்பார்த்துருக்கு. இந்த ஸ்கூலை நோக்கி பல மீடியாக்கள் போய் விசாரித்த போது தான் தெரியுது இந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்னு. அது குழந்தைங்களோட ஒற்றுமை, பண்பாடு, நேர்மை, உதவி பண்ணுற மனப்பான்மை, இதெல்லாம் வந்து நம்ம சின்ன குழந்தை கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா குழந்தைங்க வந்து பிறக்கும் போதே தப்பானவங்களாவோ இல்லை மோசமானவங்களாவோ சுயநலமாவோ பிறக்கிறது கிடையாது. சமூகத்தை பார்க்குறாங்க, 10 பேர் பார்க்குறாங்க. அதனால தான் சில விஷயங்கள் மாறுது. அதனால நம்ம ஸ்டார்டிங்லேருந்தே ஒரு நல்ல அடிப்படையில் நம்ம குழந்தைகளை கற்றுக் கொடுத்தோம் அப்படின்னா இதே மாதிரி கோஆர்டினேஷன் எல்லாருக்குமே குழந்தைங்களுக்குள்ளே இருக்கும். பெரியவங்கள ஆயும் கரப்ஷன் நடக்கிற இந்தியாவில் நடக்கிற கரப்ஷன் எதுவுமே இல்லாமல் இருக்கிறதுக்கு இது பெரிய வாய்ப்பாக கிடைக்கும். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா, இந்த குழந்தை வளர்ந்து தான் அடுத்து பெரிய பெரிய அதிகாரத்தில் வந்து உட்கார போகுதுங்க. இப்போவே கரெக்டான ஒரு சூழ்நிலை இருந்துச்சு, ஒரு ஒழுங்குமான சூழ்நிலை இருந்துச்சு அப்படின்னா இந்த கரப்ஷனுங்கிறது இந்தியாவில் வந்து சுத்தமாக அகற்றப்படும் அப்படின்னு சொல்லி பல பேர் பல விதமான கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி நீ நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.